அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவண்ணாமலை கிளிகோபுரம் பற்றி தெரிந்து கொள்வோம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆறு நிலைகளோடு கட்டப்பட்டு கம்பீரமாக காட்சி தருகிறது கிளி கோபுரம். பாஸ்கரமூர்த்தி என்கிற சிற்பி கிபி பதினோராம் நூற்றாண்டில் நுட்பமான சிற்பங்களோடு அந்த கோபுரத்தை கட்டியுள்ளதாக வரலாறு சொல்கிறது. ஒரு சமயம் அண்ணாமலையாரை வணங்குவதற்காக அருணகிரிநாதர் கிளி வடிவமெடுத்து இந்த கோபுரத்தின் மீதமர்ந்து கந்தர் அனுபூதி பாடினார். அன்று முதலே இதற்கு கிளி கோபுரம் என்ற பெயர் ஏற்பட்டுவிட்டது. இதன் சுற்றுப்பகுதியில் பல சன்னதிகள் இருந்தாலும் இங்கிருந்து தெற்கு திசையில் காட்சி தரும் திரை கொண்ட விநாயகப் பெருமானை பற்றி அறிதல் வேண்டும். ஓர் அரசன் தன் நாட்டு மக்களுக்கு கொடுமைகள் செய்வதையே கடமையாக வைத்திருந்தான். மக்கள் ஒன்று கூடி இங்குள்ள விநாயகரிடம் வேண்டினர். அவர் அரசனுடைய கனவில் பயங்கரமான யானையாகத் தோன்றி மிரட்டினார். பயந்த அரசன் பல யானைகளை திரையாக வரியாக அவருக்கு செலுத்தினான். இனி மக்களுக்கு கொடுமை செய்ய மாட்டேன் என்றும் உறுதியளித்தான். அன்று முதல் இவர் திரை கொண்ட விநாயகர் ஆகிவிட்டார். திருவண்ணாமலை அக்னி தலத்திற்கு செல்வோர் கிளி கோபுரத்தை மட்டும் கண்டு தரிசித்தாலே ஆலய தரிசனம் செய்த பலன் கிட்டும் என்பது சொல் வழக்கில் உள்ளது. ஓம் நம சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.